Hello viewers, welcome to the serial neram. இப்போ எபிசோட் நம்பர் டூ ஃபிஃப்டி சிக்ஸில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். பார்ட் டூவில் என்ன காமிக்கிற அப்படின்னா, எடுத்தோடனே அந்த பணிக்கிற சாமியார் மேலே மேடையில் போய் ஏறி உட்காந்தோடனே ஏதோ சொல்ல முயற்சி பண்ணுறாரு. அப்போ பார்த்து ஜனனி வந்து, சாமியார் நான் உங்கள்கிட்ட உங்கள் உங்கள் ச சந்தேகம் கேட்டுக்கலாமா அப்படின்னு சொன்னோடனே, கேளு மகளே கேளு அப்படின்னு என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கன்னு சொன்னோடனே, கேளு மகளே என்ன சந்தேகம்னாலும் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே, இந்த மாதிரி மனுஷங்களோட இப்போ அதிகமான ச சக்தி உங்கள் கடவுள்கிட்ட இருக்குது. அப்போ கடவுள் வந்து உங்கள் மூலியமாக எங்களுக்கு என்ன நடக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையிலே நடக்குதோ இல்லையோன்னு எனக்கு தெரியல. ஆனால் நடக்கிற மாதிரி இருந்தாலும் ஏதோ க எங் எங்களுக்கு எங்கிட்ட இல்லாத ஒரு சக்தி, அப்பார்ட்மெ அப்பாற்பட்ட ஒரு சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ கடவுள் டேரெக்டாக நீங்கள் லிங்க் இருக்குன்னு தான் நான் அர்த்தம், அதையும் நான் நம்பி நம்பிக்கிறேன். அப்படியே இருந்தாலும் அப்போ இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றதை யூகிக்கக்கூடிய தன்மையும் கடவுள்கிட்ட இருக்கின்ற போது, கடவுள் மொழி கடவுள் உங்கள் மூலியமாக ஒரு வார்த்தையை சொல்லும்போது அப்போ உங்களுக்கே தெரியும் இதில் நாங்கள் யார் நல்லவங்க செய்கிறாங்க, யார் நல்லது செய்கிறாங்க, யார் கெட்டது செய்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தால் நீ அவங்களுக்கு துணை போகிறது நியாயமா இல்லையா, தப்பாக சரியா சொல்லி கேட்குறாரு. கேட்குறாங்க. கேட்ட உடனே சாமியார் சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த தடவை யார் யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்க அடுத்த கர்மா வினைகளை யாருமே தடுக்க முடியாது, அதை அனுபவிச்சே தீரணும். இப்போ யார் யார் த தப்பு பண்ணுறாங்களோ அடுத்த ஜென்மத்தில் அவங்க பாவத்தை அதை அனுபவிப்பாங்க, கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. இப்போ யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்க அடுத்த தடவை நல்லது தான் அனுபவிப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல விளைவுகள் நம்மளுக்கு வந்தே தீரும். கர்மாவை யாராலையும் நான் இல்லை கடவுளே நினச்சாலும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படின்னா நீங்கள் சொல்கிறது கடவுளே நினச்சாலும் மாற்ற முடியாது அப்படின்னா எதுக்கு கோயில் எல்லா வரும்? நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் சொல்கிற விஷயம் எல்லாமே நல்ல நல்லதாக இருந்தாலுமேவும் ஏன் நல்லமா நல்ல விஷயத்துக்காக ஏன் பயன்படுத்த மாட்டேறீங்க? இந்த மாதிரி கெட்டவங்களுக்காக உறுதுணை புரியுறீங்க. இந்த மாதிரி கெட்டவங்களுக்காக உறுதுணை புரிஞ்சால் கடவுள் உங்களை டைரெக்டாக லிங்க் இருக்குன்னு சொல்ல நீங்கள் டைரெக்டாக எங்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்றதுனால உங்களை மன்னிச்சு விட்டுருவார், இவங்களை மட்டும் பாவத்துக்கு கூ கூப்பிட்டுக்குருவாரா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே சாமியார் யோசிக்கிறாரு. அப்போ நம்ம அப்போ நீங்கள் பண்ணுறது சரியாக தப்பான்னு உங்களுக்கே தோணலையா? அப்போ நீங்கள் பண்ணுறது தப்புன்றது உங்களுக்கே தோணலையான்னு சொல்லி சொன்ன உடனே சாமியாருக்கு உரைக்கிற மாதிரி பேசின உடனே சாமியாருக்கே ஒரு மாதிரி மனசு ஆயிடுச்சு. உடனே தியானத்தில் இருந்து எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு எந்திரிச்சு என்கிட்ட கிளம்ப போகிறாரு. உடனே அப்படியே, சாமி எங்கே கிளம்புறீங்க, என்ன ஆச்சுன்னு சொன்னோடனே, இனிமேல் என்னால் இந்த யாகத்தை வளர்க்க முடியாது, என்னால் இந்த பூஜை பண்ண முடியாது, அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்படி கீழே வர்றாரு. கீழே வந்தோடனே அப்படியே உடனே கதிர் எந்திரிச்சு வந்து, ஏய் என்ன சாமியார் நீ பாட்டுக்கு வந்த பெருசாக பில்டப்பெல்லாம் கொடுத்துட்டு ப பணமெல்லாம் பேசி வாங்கிட்டு இப்போ திடீர்னு எதுவுமே பண்ணாமல் போகிற, ஏதாவது பண்ணால் பண்ண அஞ்சு பைசா தரமாட்டேன், இல்லை அவனை இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்ன மிரட்டினோடனே, இதை பாருங்கள், நீங்கள் என்ன மிரட்டலாம், என்ன அடிக்கலாம், என்ன கொல்லலாம், ஆனால் என் நாக்கில் உட்காந்துருக்கிற வாக்கு கொடுக்குற சரஸ்வதியையும் அவளுடைய சக்தியையும் என்றைக்குமே அழிக்க முடியாது. அதனால் உங்களுடைய இந்த பாவத்துக்கு என்னால் துணை போக முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். என்னடா பெருசு கிளம்புற அப்படி இப்படின்னு சொல்லி சட்டை மேலே கை வச்சு கதிர் தடுக்க பார்க்குறாப்புல.
ஆனால் கதிர் அப்புறம் எல்லாரும் கதிர் தட்டி விட்டோடனே சரிண்டு அப்படியே சாமியார் கிளம்பிட்டாங்க. எல்லாரும் சாமியாரும் ப்ளஸ் அவங்களுடைய சிஷ்யர்கள் எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஐயோ செலவு பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, என்னையா நீ கூப்பிட்டு வந்த ஆள் தானியா அப்படின்னு சொல்லி கரிகாலன் முல்லை வந்தன சொல்ல ஒன்றும் பேசாமே இருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாம் இவளால் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி உடனே கதிர் நேராக திரும்பி பார்த்து ஜனனியை போய் அடிக்க போகிறாப்புல. உடனே சக்தி போய் பிடிச்சி, ஏய் பின்னடா என்ன இது பண்ணிட்டு இருக்க? உடனே ஞானமாக அவனை இப்போ பிடிச்சி, ஏடா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்கடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண உடனே அப்படியே ஜன ஜனனி கோவப்பட்டு அப்படியே மண்டபத்தை விட்டு அந்த சைடு தள்ளி போகிறாங்க. சக்தியும் பின்னாடியே போகிறான். போனவொடனே ஆ போ போ உன் பொண்டாடி பின்னாடியே எங்கேனாலும் முந்தானையை பிடிச்சிட்டு போயிட்டே இரு, எந்த ஒரு வே வேலைக்கு ஆ ஆகாத நாய் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி சேரத்துக்கு விட்டெறியா. அப்படியே அன்பு கரிசிக்கு மேலே கோவத்தை காமிச்சிட்டு மறுபடியும் சேரத்துக்கு தள்ளி வர்றான். தள்ளி விட்டோடனே நாலு பேர் வெளில போயிட்டாங்க. அதாவது ரேணுகா, நந்தினி, சக்தி, ஜனனி நாலு பேர் வெளில போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இக்கா இது நந்தினி சொல்கிறாங்க, இவர் இந்த சாமியார் சொல்கிறத பார்த்தா சொல்கிறதெல்லாம் அந்த ஜீவானந்தமும் பார்கவி பற்றி தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. அதான் ஜனனி. ஆமாங்க்கா, அதனால தான் எனக்கு ரொம்ப சந்தேகமாச்சு. சரி ஜனனி, அவங்க சொன்னது இது இருக்கலாம், ஒரு வேளை அவங்க மாட்டுறாங்களோ இல்லையான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஃபோன் போட்டு பாரு அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி ஜனனி அவங்களுக்கு ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்டு பார்த்தா பட் not reachable. Not ரீச்சபிள்னா எதுவாக ஒரு வேளை ஆபத்தில் மாட்டிருக்காங்களோ என்னமோ எதுவும் தெரியல அப்படின்னு சொன்னோன்னே சக்தி நம்ம எப்படியாவது வேணால் நம்ம இப்போ அவங்க சேத்துப்பாறையை தாண்டி பெரிய குளத்துக்கு வந்துடுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, நம்ம வேணால் பெரிய குளத்துக்கு போவோமா அப்படின்னு சொல்லி சக்திகிட்ட கேட்டோடனே சக்தி வந்து அதெல்லாம் ஒன்றும் வே வேணாம், அவங்களே ஆபத்தில் இருந்தால் கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க, ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா நம்ம போய் நம்ம நம்மளை பின்ன நம்ம பின்னாடி இவங்க ஏதாவது நம்மளை தேடி வந்து ஏதாவது வேறு பிரச்சனைகள் மாட்டிடக்கூடாது, அதனால் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளே இருந்து அப்புறம் முல்லை வந்தனும் கரிகாலனா வேகமாக வந்து வீட்டில் உள்ள பெரிய ஆள் உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்தரா பெரிய ஆள் என்னடா கூப்பிட்றா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ வீட்டில் உள்ள பெரிய ஆள் உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே வரேன்னு போய் சொல்லு போ அப்படின்னு சொல்லிட்டு இவனை அனுப்பிச்சி விட்றாங்க. சரி இந்த ஆள் பெரிய ஆள் எதுக்கு கூப்பிட்றாப்புல, நம்மளை என்ன பேசுகிற கூப்பிட்றாப்புல, என்ன பேசினாலும் பரவாயில்ல, நம்ம என்ன நல்ல ஒரு முடிவு எடுத்துகிறோம், என்ன பேசினாலும் நான் எதை சமாளிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க, நினச்சிட்டே இருக்காங்க. சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இதோடையே அந்த சீரியல் அப்படியே முடிச்சிட்டாங்க. டூ ஃபிஃப்டி சிக்ஸ் எபிசோடு. இன்னும் இதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்றத டூ ஃபிஃப்டி செவன் எபிசோடில் பார்ட் ஒன் பார்ட் டூவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.